அது ஒரு மரியாதை தான்.
ஓ, மதிப்பு மரியாதை, கணவன் உள்ள
பிறகு
ஆ மரியாதை.
மரியாதை. அப்போ பேர் சொன்னா ஒரு அரசாங்க அதிகாரி வராரு, என்ன என்ன சொல்லுவார்?
மா
அரசாங்க அதிகாரி வந்து பேரை கேட்டா
ஒன்றும் இடம் இல்லை. ஆ
ஆமாம்.
இந்த அம்மா என்ன சொல்லுவானா, பேரை சொல்ல மாட்டா.
என்ன? ஆ
நான் ரெண்டு அடையாளம் சொல்லுதேன், அதை வச்சு நீங்கள் பேரை எழுதிக்கோங்க அப்படிம்பா.
சரி, பேர் எழுதிக்கோங்க அப்படிம்பா.
ஆ
அப்படின்னா தலையில வைப்பாங்க, கோயிலில் அடிப்பாங்க, ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க அப்படிம்பா.
என்ன அடையாளம் சொல்லுங்க? வைப்பாங்க, அடிப்பாங்க. ஐயோ, தலையில வைக்கிறது என்ன ஐயா?
தலையை வைக்கிறது ஒட்டுமுடி.
ஒட்டுமுடி ஒட்டுமுடி ஒட்ட முடி வைப்பாங்க.
தலையில தலையில ஒட்டுமுடியா வைப்பாங்க.
ஆ
ஆமாம்.
உன்ன மாதிரி முடி இல்லாதவங்க ஒட்டுமுடி வைப்பாங்க.
அதான் நான் சொல்லுதேன். ஒட்டு முடி வைப்பாங்க.
ஆ ஆமாம்
நல்லா இருப்பிய. தலையில என்ன வைப்பாங்க? பூ வைப்பாங்க ஐயா.
ஐயா, தலையில பூ வைப்பாங்க.
ஆமாம்
கோயில்ல என்ன அடிப்பாங்க?
கோயில்ல மணி அடிப்பாங்க பூஜை பண்ணும் போது.
ரெண்டையும் சேர்த்து பாருங்க,
ஆமா, பூமணி பூமணி சரிதானா?
அந்த பேரை எழுதுங்க
ஆமாம்.
பூமணி
அப்படின்னு அதிகாரி கேட்டா அந்த அம்மா சொல்லுவா. அப்போ உள்ளவங்க கணவனுடைய பேரு கரு கருப்புசாமின்னு இருந்தா
ஆ ஆ சொல்லுவாங்க. கருப்பு சாமின்னா
ஆ.
கடையில போய் கருப்பட்டின்னு கேட்க மாட்டாளாம்.
அப்புறம் என்ன கேப்பா?
காப்பி போட போறேன், அந்த இனிப்பு இருந்தா கொடுங்க, சீனி இல்லையே பேர புள்ள, பதனியில.
என்ன சீனியா? அப்ப அப்ப சர்க்கரையா?